Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் காரு பைக்கு வாங்கி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சா? அப்போ இனிமேல் அந்த வண்டிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்கு பிறகு பெட்ரோலோ டீசலோ நீங்கள் வந்து பெட்ரோல் பங்கில் வாங்க முடியாது. அப்படி பதினஞ்சு வருஷம் பழமையான வண்டிகளுக்கெல்லாம் வாகனங்களுக்கெல்லாம் பெட்ரோல் டீசல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பாஜகவுடைய அரசு கடுமையான ஒரு உத்தரவை போட்டிருக்குது. பலரையும் இப்போ கதிகலங்க வச்சுருக்கு. ஏன் இப்படி திடீர்னு சொன்னால் அந்த காரு வாகனங்களெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுடைய நிலை என்ன ஆகும்னு சொல்லி அந்த வாகன ஓட்டிகளும் வாடகை கார் வச்சுருக்கிறவங்களும் திடீரென்று பெரிய முதலீடு போட்டு புதிய வாகனம் நம்ம எப்படி வாங்குவோங்கிற கவலையில் மிக சோகமான ஒரு சூழ்நிலையை எதிர்நோக்கி இருக்காங்க. இப்படி திடீர்னு இந்த உத்தரவு போட்டது யார், எதற்காக போட்டாங்க, இந்த உத்தரவுடைய பயனால் எந்த அளவு பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுங்கிற சில நிமிட செய்திகளை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். டெல்லியில் வந்து காற்று மாசு அதிகமாகிருச்சு, அந்த காசு மாற்ற கட்டுப்படுத்துங்கிற நோக்கத்தில் தான் இந்த டெல்லியுடைய அமைச்சர் இந்த உத்தரவை வந்து திடீர்னு போட்டிருக்காரு. டெல்லி சுற்றுச்சூழல் அமைச்சர் மாஞ்சி மாஞ்சீந்தர் சிங் அப்படிங்கிறவங்க தான் இதை அறிவிச்சிருக்கிறாரு. இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு பதினஞ்சு ஆண்டு பழமையான வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு பெட்ரோல் டீசல் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கண்டிப்பான உத்தரவை வந்து நாங்கள் வந்து பெட்ரோல் பங்குகளுக்கு போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை யாராவது ஏமாற்றி அந்த பெட்ரோல் பங்கில் வந்து பெட்ரோல் டீசல் வாங்க வந்தால் அந்த வாகனம் வந்து புதுசாக அல்லது பதினஞ்சு வருடங்களை க தாண்டினதாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஒரு கருவியை நாங்கள் வந்து பெட்ரோல் பங்கில் வந்து பொருத்திடுவோம். அந்த கருவி கண்டுபிடிச்சிட்டு பதினைந்து வருடம் தாண்டிய வாகனம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அறிவிப்பு செய்யும். உடனே அந்த வாகனத்துக்கு பெட்ரோலோ டீசலோ கொடுக்குறத தடை செஞ்சிருவாங்க. அதனால் அந்த பதினைந்து வருடம் தாண்டிய வண்டிகளை இனிமேல் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு கடுமையான உத்தரவை பாஜகவுடைய டெல்லி சுற்றுச்சூழல் அமைச்சர் மஞ்சேந்தர் சிங் வந்து அறிவிச்சிருக்கிறது. மிகப்பெரிய கவலையை வந்து வாகன ஓட்டிகளுக்கு கொடுத்துருக்கு. ஒரு அறிவிப்பு வெளியிட்டால் ஒரு போதுமான கால அவகாசம் கொடுத்தாவது சொல்லணும். இப்படி திடீர்னு வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் பழைய வண்டிக்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்காதுண்டா நாங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்க ஏழைகள்லாம் இந்த வாகனங்களை நாங்கள் என்ன செய்வது, பழைய இரும்பு கடையில் கூட போட முடியாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குறீங்க. இப்படி ஒரு புதிய அறிவிப்பு வெளியிடுறப்ப ஒரு சாதகமான கால அவகாசம் கொடுத்தாவது நீங்கள் சொல்கிறதா இல்லையா அப்படிங்கிற கோரிக்கையை வந்து இன்றைக்கி வாகன ஓட்டிகள் வந்து அந்த அரசாங்கத்துக்கு வச்சுருக்கிறாங்க. இப்படி எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி நள்ளிரவில் திடீர்னு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு எப்படி அறிவித்தாங்களோ அது மாதிரி அல்லவா இதுவும் இருக்குது. மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்கு பிறகு இந்த பதினஞ்சு வருஷங்கள் கடந்த வாகனம்லாம் பெட்ரோல் கிடைக்காது, டீசல் கிடைக்காதுன்னா எப்படி அதை நம்ம இயக்க முடியும்? இவ்வளோ பெரிய சோகத்தை, கவலையான செய்தியை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி மக்கள் எல்லாம் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. டெல்லியில் வந்து காற்று மாசுபாடு அதிகமாகிருச்சுங்கிற சூழ்நிலையில் பல சட்டத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் இப்போ பாஜகவுடைய ஆளுகையில் இருக்கிறதுனால பாஜகவுடைய அந்த டெல்லி சுற்றுச்சூழல் அமைச்சர் மாஞ்சேந்தர் சிங் தான் இந்த அறிவிப்பை அறிவிச்சிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும்? இப்படி நடைமுறைப்படுத்தப்பட்டால் இது அந்த டெல்லியில் மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு வருத்தமான செய்தியாகவும் வருத்தமான நடவடிக்கையாகவும் அமையும். இதற்கு அவருடைய ஒத்துழைப்பு எந்த அளவில் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பலரும் பேசக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற சூழ்நிலை அங்கு அவர்களுக்கு ஒரு வெற்றியானால் இந்த மாதிரி நடவடிக்கையை நாடு முழுவதும் எடுக்கிறதுக்கான முயற்சியில் வந்து பாஜக அரசு இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலும் தான் இப்போ வெளியாகி இருக்குது. அதனால் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் உடனுக்குடன் எந்த விதமான செருகலும் இல்லாமல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்தியை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.